நம்ம மாடி தோட்டத்தில் பழுத்திருக்க தக்காளி தாங்க இன்றைக்கி அறுவடை பண்ண போகிறோம். இது எல்லாமே தானாகவே முளைச்ச தக்காளி செடி. நான் எதுவுமே விதை போட்டு வந்ததில்லை. கம்போஸ்டில் தானாகவே வந்த செடி. ஒரு நாலு செடி வச்சுருக்கேன். எல்லாத்துலேயுமே கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்குது. ஆனால் எதுவுமே பழுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளியோட சைஸ் நல்லா பெருசான பிறகு சூப்பராகவே பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுலேருந்து ஒரு நாலு தக்காளி மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கத்திரிக்காவும் பார்த்திங்கன்னா நிறையவே காய்ச்சிருக்கு. அதுலேயும் முத்தின கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது பாருங்கள், மணத்தக்காளி கீரை ஒரு நாலஞ்சு செடி இருக்குது. எல்லாத்துலேயுமே இலையும் சூப்பராக இருக்குது. நிறைய கொத்து கொத்தாக காய் வச்சுருக்கு. இது எல்லாத்தையுமே மொத்தமாக பறிச்சுட்டு கடைசியாக எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு காமிக்கிறேன். சிறுகவரை ஒரு நாலு இருந்தது, அதையும் பறிச்சுக்கிட்டு பச்சை தக்காளி சமையலுக்கு கொஞ்சம் தேவைப்படுது, அதையும் பறித்து எடுத்துக்கிட்டேன். இது பெங்களூர் தக்காளி, காயாக இருந்தாலும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி என்னெல்லாம் அறுவடை பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி, கத்திரிக்காய், சிறுகவரை, கொஞ்சம் பச்சை தக்காளி, மணத்தக்காளி கீரை, மணத்தக்காளி காய்ங்க. கீரையும் நிறைய கிடச்சிருக்கு. மணத்தக்காளி காய் பாருங்களேன் எந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இவ்வளோ வரும் நானே நினைக்கலைங்க.